நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய தளபதி திரைப்படம் வந்து ரீரிலீஸில் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. முதல் வாரத்திலேயே கிட்டத்தட்ட பத்து கோடி பக்கமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ கிடச்சிருக்கிற தகவல். சரியாக சொல்லணும்னா ஒன்பது கோடியே அறுபது லட்சம் ரூபாய் வந்து தளபதி திரைப்படம் இதுவரையும் வசூல் பண்ணியிருக்கு. தளபதி படத்தோட இந்த பிரம்மாண்டமான வெற்றியின் காரணமாக தலைவரோட நிறைய படங்களை ரீரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். இது பற்றி ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவர் ரஜினிகாந்தின் பிறந்த நாளையொட்டி தமிழகம் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட தியேட்டர்களில் தளபதி படம் மீண்டும் ரிலீஸ் ஆகி பெரிய அளவில் வசூல் குவித்துள்ளது. அனைவரையுமே வியப்பில் ஆழ்த்திவிட்டது. எனவே புத்தாண்டிலும் பொங்கல் பண்டிகையிலும் தலைவர் ரஜினிகாந்தின் மேலும் சில வெற்றி படங்களை மீண்டும் ரீ ரிலீஸ் செய்ய தியேட்டர் உரிமையாளர்கள் யோசித்து வருகிறார்களாம் அப்படின்னு செய்தி வெளியாயிருக்கு. தலைவர் படம் வந்தால் அது ரசிகர்களுக்கு மட்டும் கொண்டாட்டம் கிடையாது, தியேட்டர்காரங்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இப்படி எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டமான ஒரு தருணமாக அமைகிறது அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் வரும்போது தான். இப்போது இந்த பிரம்மாண்டமான வெற்றியின் காரணமாக தலைவரோட நிறைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே படையப்பா படத்துக்கு ரீ ரிலீஸ் வேலைகள்லாம் போயிட்டு தான் இருக்குது. படையப்பா படமும் விரைவில் ரீ ரிலீஸ் ஆகும். தலைவரோட அடுத்து எந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே தலைவர் பற்றிய செய்திகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.